முதலாளி, ஓனர், வேலை தருபவர், வேலை தருபவர், பட்டம், பதவி, அதிகாரம். ஆணவனோட வச்சுக்கோங்க. பதவினா இதுல எல்லாமே வந்துருது. அரசாங்கம், அரசன், அரசு, ஃபுல்லா அந்த தொழிலை மட்டும் இதைத்தான் சொல்லுது. அதிகாரம், அரசு உத்தியோகம் எல்லாத்திற்கும். ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பத்தாம் பாவத்திற்கு சூரியன் மட்டுமே. ஏன்னா முதலாளி அவர். சனி வந்து வேலைக்கான அதிபதி. ஒருவன் வேலை செய்து பிழைப்பது ஆறாம் பாவகத்தையும், அவன் அடிமையாக இருப்பது ஆறாம் பாவகத்தையும், அவனுக்கு அடிமைகள் இருப்பது பத்தாம் பாவகத்தையும் குறிக்கிறது. அவனுக்கு அடிமைகள் இருப்பது பத்தாம் பாவகத்தையும் குறிக்கிறது. ஆக இந்த அமைப்புல பத்தாம் பாவகத்தின் காரகன் என்று சொல்லப்படுபவர் மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய நல்ல அமைப்புல இருக்கக்கூடிய இந்த சூரியன் தான். ஆக ஒரு மனிதனுக்கு ஜீவனஸ்தானம், கர்மம் என்று சொல்லப்படக்கூடிய இது ஒண்ணுதான், தொழில் ஒண்ணுதான். என்ன தொழில் செய்து பிழைப்பார் அப்படிங்கிறத பத்தாம் பாவகம் குறிக்கும். முதலாளியாக அவர் இருக்கிறார் என்பதை குறிக்கும். வேலை தருபவர் அவர் தான். மேனேஜராக இருக்க முதலாளின்னா கூட சரி, வேலை ஜிஎம் மேனேஜர், பதவி, பட்டம், பதவி, அதிகாரம், அரசு. முதலாளி தான் அவர்ல, சேர்மன் அவர் தான், வைஸ் சேர்மனும். பத்தாம் பாவகத்தின் சுபத்தன்மையும் லக்னாதிபதியின் சுபத்தன்மையும் ஏற்ப நீங்கள் சேர்மனாக இருப்பீர்கள், எம்டியாக இருப்பீர்கள், ஜிஎம் ஆக இருப்பீர்கள், குறைந்தபட்சம் சூப்பரண்ட் செக்ஷன் ஆஃபீஸராக இருப்பீங்க.